திருத்துவ கடவுளின் சமாதானம் நம்மை ஆட்கொள்வதாக. உலகெங்கிலும் உள்ள தமிழ் கிறிஸ்தவர்களுக்கு என்னுடைய ஸ்தோத்திரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கார்மேல் குருசேகரம் ஆற்காடு லுத்தரன் திருச்சபை இந்த உபவாச காலங்களிலே கார்மேல் இறைமக்கள் பங்கேற்கிற இணைய வழி லெந்து கால திருமறை தின தியானம், அதற்கு நான் அன்போடு கூட உங்களை வரவேற்கிறேன். Online biblical daily devotions initiated by the families of Carmel, Lent twenty twenty-five. Priesthood of all believers. Lutheran இறையியல் சித்தாந்தம், இறைமக்கள் அனைவரும் ஆயர்களே, இவங்க தான் ஜெபம் பண்ணணும், இவங்க தான் பிரசங்கம் பண்ணணும், இவங்க தான் பைபிள் வாசிக்கணும் அப்படின்றத உடைத்தெறிகின்ற சீர்திருத்த சிந்தனை. இறைமக்கள் அனைவருமே ஆயர்கள். எவர் வேண்டுமானாலும் கர்த்தருடைய வார்த்தையை வெளிப்படுத்தலாம், பகிரலாம். எவர் வேண்டுமானாலும் ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்கலாம். அந்த தொடரில் நாம் திருச்சபையாக இணைந்து இந்த முயற்சியை எடு-, ஏறெடுத்திருக்கிறோம். திருமறையில் இருக்கின்ற நாற்பது மனிதர்கள் வழியாக கிறிஸ்தவ குணநலன்களை நாம் தியானிக்கவும், அதை பகிர்ந்து கொள்ளவும், அதை உலகெங்கிலும் இருக்கின்ற தமிழ் கிறிஸ்தவர்கள் பார்க்கும் விதத்தில், தியானிக்கும் விதத்தில் நாம் இதை ஒழுங்கு செய்திருக்கிறோம். எனவே இதில் முதல் நாற்பது குடும்பங்கள் இதிலே பங்கு பெறுவார்கள் நம்முடைய திருச்சபையிலிருந்து. தினந்தோறும் காலை ஆறு மணிக்கு அல்லது ஏழு மணிக்கு இதனை நாம் யூடியூப் வழியாக காண இருக்கின்றோம். எனவே இந்த உபவாச காலங்களை நாம் நற்செயல்களை செய்பவர்களாக, நற்பண்புகளை வளர்த்துக் கொள்பவர்களாக, திருமறை மனிதர்கள் வழியாக அதை பெற்றுக்கொள்ளவும், குடும்பமாக நாம் இந்த தியானங்களை வழங்கவும் நாம் இந்த ஒழுங்கிலே ஈடுபடுவோம். எனவே இதில் பங்கு பெறுகிற அனைவருக்கும் என்னுடைய சார்பிலும் ஆயர் திரு மனோவா அவர்களின் சார்பிலும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவரே, என்னை விடுவியும் என்னிடமிருந்து. யூதாஸ் காரியத்தின் விளைவு என்று பார்க்கிறோம். Lord, deliver me from me, the Judas Iscariot effect. இரண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். ஆண்டவர் தம்முடையோரை அறிவார். The Lord knows those who are his. இரண்டு தீமோத்தேயு ரெண்டு இரு பத்தொன்பது. இறைவேண்டல் செய்வோம்.
எங்கள் கண்மலை மீட்பருமாகிய கர்த்தாவே, ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவருடைய வாயின் வார்த்தைகளும் எங்கள் அனைவருடைய இருதயத்தின் சிந்தனைகளும் இந்த லெந்து காலங்களிலே உமக்கு பிரியமானதாக இருப்பதாக. ஆமீன். யூதாஸ் காரியோத்து இயேசுவினால் தெரிவு செய்யப்பட்ட சீடர். யூதாஸ் காரியோத்து இயேசுவோடு மரிப்பதற்கும் ஆயத்தமாயிருந்த சீடர். எந்த நிலையிலும் இயேசுவை பின்பற்றுவதற்காக ஒப்படைப்புள்ள ஒரு சீடர். யூதாஸ் காரியோத்து பொருளாளராக இருந்தார் என்று பார்க்கிறோம். இயேசுவினுடைய பணியிலே பொருளாளராக இருப்பது அந்த அளவுக்கு நீதியோடு இருந்தவராக அவர் காணப்பட்டார். ஒரு கட்டத்தில் ஒரு விலை உயர்ந்த தைலத்தை இயேசுவுக்கு அர்ப்பணிக்கிற பொழுது அந்த பெண்ணை பார்த்து சீடர்கள் சொல்கின்ற நிலையிலே யூதாஸ் சொன்னது போல இருக்கும், இதை விற்று ஏழைகளுக்கு கொடுத்துருக்கலாமே அப்படின்ற மாதிரி. இப்போ ஏழையின் மீது கரிசனை உள்ள ஒரு சீடராகவும் யூதாஸை நாம் காண்கிறோம். யூதாஸ் ஆண்டவருடைய திருப்பணியில மிகவும் தீவிரமாக இணைத்துக் கொண்ட ஒரு சீடர். ஆனால் காட்டி கொடுத்தது என்கிற ஒரு விஷயத்தை ரொம்ப நெகட்டிவா அவரை பற்றி அன்றைக்கிருந்த சமூகம் திருமறையில எழுதியிருக்கிறது. திருமறைக்கு வெளியே அல்லது வரலாற்றின் அடிப்படையில் கூட பல இறையியலாளர்கள் யூதாஸ் காரியத்தினுடைய பண்பு நலன்களிலே இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நமக்கு வழங்குகிறார்கள். சீர்திருத்த காலங்களில் காணப்பட்ட Erasmus, Martin Luther, John Calvin போன்றவர்கள் ப்ரீடெஸ்டினேஷன், நம்முடைய வாழ்வு ஏற்கனவே எழுதப்பட்டாயிற்று, அந்த எழுதப்பட்ட வாழ்வை தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்கிற இறையியல் சித்தாந்தத்தில் யூதாஸ் தன்னை இயேசுவை காட்டிக் கொடுப்பதற்காக ஒப்படைப்பதற்காக நியமிக்கப்பட்டவர். அந்த பணியை அவர் நிறைவாக செய்திருக்கிறார். இந்த அடிப்படையில் வரலாற்றின் ஊடாகவும் நாம் புரிந்து கொள்கிறோம், இயேசுவின் சீடர்களில் மிகவும் துணிவு மிக்கவராகவும் இருக்கிறார். நான் தப்பு பண்ணிட்டேன், செத்துடணும் அவ்வளோதான் அப்படின்ற முடிவுக்கு வரார். எனவே தான் தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்கிறார். முதல் நூற்றாண்டில் வாழ்ந்த ஆரிகன் சொல்கிற பொழுது அவருடைய எழுத்துக்கள் எல்லாம் வாசிக்கிறோம். இயேசு மரிப்பதற்கு முன்பதாக நான் மரித்து ஆண்டவரிடம் நான் சென்று மன்னிப்பு கேட்க வேண்டும் என்கிற நிலையிலே அவர் தன் உயிரை மாய்த்து கொண்டதாக அவர் எழுதுகிறார். நான் கூட தொலைபேசியின் மூலமாக பேராயர் சாக்ரட்டிஸோடு நாங்கள் விவாதிப்பதுண்டு. அப்படி பேசும்போது அதிகமாக நாங்கள் சீடர்களை பற்றி பேசுகிற பொழுது யூதாசனுடைய அர்ப்பணிப்பு, அவருடைய துணிவு, அவருடைய நேர்மையான குணநலன்களை நாங்கள் சிந்திப்பது உண்டு. எனவே இந்த நாளிலே, இந்த காலை வேளையில இதை பார்த்து கொண்டிருப்பவர்கள் யூதாசிடம் இருக்கிற நற்பண்புகளை நாம் காண அழைக்கப்படுகின்றோம். எவர் ஒருவரையும் நாம் பார்வையிலேயே வந்து ஜட்ஜ் பண்ணிட முடியாது. இவங்க இப்படி தான், அவங்க அப்படி தான், அவர் அப்படி தான், இவர் இப்படி தான் சொல்லக்கூடாது. இங்கே நாம் பார்க்கிறோம், ஒருவருடைய வாழ்வினுடைய உந்துதல்கள் என்ன, அவருடைய மோட்டிவேஷன் என்ன, ஒருவருடைய எமோஷன்ஸ், ஃபீலிங்ஸ் என்ன, அவங்களுடைய உணர்வுகள் என்ன, மாத்திரமல்ல ஒருவருடைய சர்க்கம்ஸ்டான்சஸ், சூழ்நிலைகள் என்ன, ஒருவர் எப்படிப்பட்ட வாழ்க்கை நிலையை உடையவராக, உணர்வு மிக்கவராக, கடவுளிடம் ஒப்படைப்புள்ளவராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்கிற பார்வையை நாம் பார்க்கிற பொழுது அவரை பற்றின தவறான பார்வைகளிலிருந்து நாம் மீள முடியும். நம்மையும் நாம் அப்படி பார்க்க அழைக்கப்படுகிறோம். எனவேதான் ஆண்டவரே என்னை விடுவியும் என்னிடமிருந்து என்று வசனத்தை நாம் சொல்கிறோம். இது வந்து நியூட்டன் எஃபெக்ட் மாதிரி ஜூடாஸ் எஃபெக்ட் எல்லார்கிட்டையுமே இருக்குது. நமக்குன்னு நோக்கங்கள் வைத்திருக்கிறோம், நமக்குன்னு எண்ணங்களை வைத்திருக்கிறோம். இயேசுவை நமக்கேற்ற மாதிரி மாற்றிக்கிறதுக்கு ஒரு அரசியல் தலைவராக அவரை பார்ப்பதற்கு நாம் தான் எத்தனிக்கின்றோம், திருச்சபைகளிலும் மற்ற இடங்களிலும் கூட. அன்றைக்கு இருந்த சூழ்நிலையிலே யூதாஸ் ஒரு தீவிரவாத அமைப்பிலிருந்து சீடரானவர். எனவே ரோமர்களை எதிர்ப்பதற்காக இந்த இயேசுவை பிடித்து கொடுத்தால் அவர் சண்டையிட்டு மெசியாவாக தன்னை முன்னிறுத்துவார் என்கிற எண்ணமுடையவராக யூதாஸ் காட்டி கொடுக்கிறார் என்று பார்க்கிறோம். காட்டி கொடுத்த மாத்திரத்திலேயே இயேசு தன்னை முழுவதுமாக ஒப்படைத்து விட்டார் என்கிற பொழுது அது அவரால் ஏற்றுக்கவே முடியல, அது அவரால் புரிஞ்சிக்கவே முடியல. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், நான் இருக்கக்கூடாது, நான் செத்துடணுன்றது தான் யூதாசனுடைய எண்ணமாக இருக்கிறது. எனவே ரொம்ப ஆழமான ஒரு உணர்வுக்கு சென்றவராக டிவைன் இன்டர்வென்ஷன், கடவுளுடைய இடைபடுதல் பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக மரித்தாவது அதை பெற்றுவிட வேண்டும் என்று அவர் தன் உயிரை மாய்த்து கொண்டார் என்று பார்க்கிறோம். எனவே அவரிடம் காணப்படுகின்ற நற்பண்புகளிலே நாம் பயணிக்க நாம் அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் தாமே நம்முடைய இந்த தியான வேலைகளை ஆசீர்வதிப்பாராக. இறையருள் நம்மோடு இருப்பதாக. ஆமீன்.